பிரதமர் உக்ரைன் நாட்டுக்கு போயிருக்காருல்ல.
பிரதமர் இது என்ன பண்றது? அதாவது ஒரு ஊரா சுத்துறவனுக்கு நாடோடின்னு பேர் வைக்கலாம், மோடி நரேந்திர மோடின்னு பேர் வைக்கலாம்ன்ற மாதிரி அவரு ஒரு ஊரா சுத்தி பார்ப்பார். ஒரு வேளை பார்க்காத நாடா கூட இருக்கலாம் உக்ரைன். எல்லா நாடும் பார்த்துட்டு மிச்சம் இருக்கிற நாடா இருக்கலாம், பார்க்கலாம்.
போறவங்களுக்கு நாடோடி தான். ஆனா அது நாடோடி மன்னன்னு தமிழ்நாட்டில் ஒரு சினிமா வந்து தமிழக அரசியலே புரட்டி போட்டுச்சு, தமிழ் திரையுலக வரலாற்றையே புரட்டி போட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்த படம் நைன்டீன் ஃபிஃப்டி செவன் நாடோடி மன்னன், எம்ஜிஆர் படம். அதனால narendramodi நாடோடி இல்லை, நாடோடி மன்னன். இந்திய அரசியலே புரட்டி போட்ட ஒரு தலைவர் இல்லையா? எம்ஜிஆர் எப்படி தமிழக அரசியலை புரட்டி போட்டாரோ அது மாதிரி இந்திய அரசியலே புரட்டி போறார். seeman சின்ன குழந்தைத்தனமா பேசுவார். சீமான்ட்ட பொறுப்பா பேசுறது, ஒரு முதிர்ச்சியா பேசுறத நீங்க சீமான்ட்ட எதிர்பார்க்க கூடாது. அவர் படம், அவர் எடுக்கிற படம் ஆக்ஷன் ஃபிலிம் தான். அதுவும் இந்த முன்னால கர்ணன் ஒரு டைரக்டர் எடுப்பார், கௌபாய் படங்கள் எடுப்பார். ஜெய்சங்கரை ஹீரோவா போட்டு பார்த்துருக்கீங்களா? அந்த படம்லாம் அப்படி தொப்பி வச்சுக்கிட்டு ஒரு குதிரையில வருவாங்க, இடுப்புல ஒரு பெல்ட்டை கட்டிட்டு துப்பாக்கி வச்சுக்குவாங்க. துப்பாக்கி எடுத்து இப்படி சுடுவாங்க, இப்படி கூட சொல்ல மாட்டாங்க, இப்படி சுட்டா பத்து பேர் செத்து போயிடுவாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு காட்சிகள், நகைச்சுவை. அது seeman படம் வந்து சீமானுடைய அரசியல் வந்து ஒரு கௌபாய் ஃபில்முனுடைய பாலிடிக்ஸ் தான் அவருடைய பாலிடிக்ஸ்.
சிரிக்கணும்.
அதை தாண்டி அது ஒன்றும் இல்லை. அது கொஞ்சம் ரசிகர்கள் இருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு படம் ஓடும். போறவங்களுக்கு நாடோடி தான். ஆனா அது நாடோடி மன்னன்னு தமிழ்நாட்டில் ஒரு சினிமா வந்து தமிழக அரசியலே புரட்டி போட்டுச்சு, தமிழ் திரையுலக வரலாற்றையே புரட்டி போட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்த படம் நைன்டீன் ஃபிஃப்டி செவன் நாடோடி மன்னன், எம்ஜிஆர் படம். அதனால narendramodi நாடோடி இல்லை, நாடோடி மன்னன். இந்திய அரசியலே புரட்டி போட்ட ஒரு தலைவர் இல்லையா? எம்ஜிஆர் எப்படி தமிழக அரசியலை புரட்டி போட்டாரோ அது மாதிரி இந்திய அரசியலே புரட்டி போறார். seeman சின்ன குழந்தைத்தனமா பேசுவார். சீமான்ட்ட பொறுப்பா பேசுறது, ஒரு முதிர்ச்சியா பேசுறத நீங்க சீமான்ட்ட எதிர்பார்க்க கூடாது. அவர் படம், அவர் எடுக்கிற படம் ஆக்ஷன் ஃபிலிம் தான். அதுவும் இந்த முன்னால கர்ணன் ஒரு டைரக்டர் எடுப்பார், கௌபாய் படங்கள் எடுப்பார். ஜெய்சங்கரை ஹீரோவா போட்டு பார்த்துருக்கீங்களா? அந்த படம்லாம் அப்படி தொப்பி வச்சுக்கிட்டு ஒரு குதிரையில வருவாங்க, இடுப்புல ஒரு பெல்ட்டை கட்டிட்டு துப்பாக்கி வச்சுக்குவாங்க. துப்பாக்கி எடுத்து இப்படி சுடுவாங்க, இப்படி கூட சொல்ல மாட்டாங்க, இப்படி சுட்டா பத்து பேர் செத்து போயிடுவாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு காட்சிகள், நகைச்சுவை. அது seeman படம் வந்து சீமானுடைய அரசியல் வந்து ஒரு கௌபாய் ஃபில்முனுடைய பாலிடிக்ஸ் தான் அவருடைய பாலிடிக்ஸ்.
சிரிக்கணும்.
அதை தாண்டி அது ஒன்றும் இல்லை. அது கொஞ்சம் ரசிகர்கள் இருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு படம் ஓடும். போறவங்களுக்கு நாடோடி தான். ஆனா அது நாடோடி மன்னன்னு தமிழ்நாட்டில் ஒரு சினிமா வந்து தமிழக அரசியலே புரட்டி போட்டுச்சு, தமிழ் திரையுலக வரலாற்றையே புரட்டி போட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்த படம் நைன்டீன் ஃபிஃப்டி செவன் நாடோடி மன்னன், எம்ஜிஆர் படம். அதனால narendramodi நாடோடி இல்லை, நாடோடி மன்னன். இந்திய அரசியலே புரட்டி போட்ட ஒரு தலைவர் இல்லையா? எம்ஜிஆர் எப்படி தமிழக அரசியலை புரட்டி போட்டாரோ அது மாதிரி இந்திய அரசியலே புரட்டி போறார். seeman சின்ன குழந்தைத்தனமா பேசுவார். சீமான்ட்ட பொறுப்பா பேசுறது, ஒரு முதிர்ச்சியா பேசுறத நீங்க சீமான்ட்ட எதிர்பார்க்க கூடாது. அவர் படம், அவர் எடுக்கிற படம் ஆக்ஷன் ஃபிலிம் தான்.
அதுவும் இந்த முன்னால கர்ணன் ஒரு டைரக்டர் எடுப்பார், கௌபாய் படங்கள் எடுப்பார். ஜெய்சங்கரை ஹீரோவா போட்டு பார்த்துருக்கீங்களா? அந்த படம்லாம் அப்படி தொப்பி வச்சுக்கிட்டு ஒரு குதிரையில வருவாங்க, இடுப்புல ஒரு பெல்ட்டை கட்டிட்டு துப்பாக்கி வச்சுக்குவாங்க. துப்பாக்கி எடுத்து இப்படி சுடுவாங்க, இப்படி கூட சொல்ல மாட்டாங்க, இப்படி சுட்டா பத்து பேர் செத்து போயிடுவாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு காட்சிகள், நகைச்சுவை. அது seeman படம் வந்து சீமானுடைய அரசியல் வந்து ஒரு கௌபாய் ஃபில்முனுடைய பாலிடிக்ஸ் தான் அவருடைய பாலிடிக்ஸ்.
சிரிக்கணும்.
அதை தாண்டி அது ஒன்றும் இல்லை. அது கொஞ்சம் ரசிகர்கள் இருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு படம் ஓடும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.